அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி டீச்சர்ஸ் டே முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சில்வர் குடம் தான் பார்க்க போகிறோங்க. நாலு சை மூணு size வந்து அவைலபிளாக இருக்குது. நாலு, அஞ்சு, ஆறு. இதுக்கு என்ன டிஸ்கவுண்ட்னா ஃப்ளாட்டாக வந்து ஒரு நூறுரூவா டிஸ்கவுண்ட்டுங்க. எந்த size நீங்கள் வாங்கினாலும் ஒரு நூறுரூவா discount பண்ணி கொடுக்குறோம். ஃபஸ்ட் ஒன் வந்து பத்து லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ப்ரைஸ் வந்து எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. செகண்ட் ஒன் வந்து பன்னெண்டு லிட்டர் கெப்பாசிட்டிங்க, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா. தேர்டு ஒன் வந்து பாஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டிங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுங்க. எந்த size எடுத்தாலும் நூறுரூவா டிஸ்கவுண்ட்டுங்க. ஃப்ளாட்டாக நூறுரூவா discount பண்ணி டீச்சர்ஸ் டேனால ஒரு ஸ்பெஷல் ஆஃபருங்க. சூப்பரான ப்ராடக்ட்ங்க, நல்லா வெயிட்டாக இருக்கும். தேர்ட் ஒன்னோட வெயிட் வந்து ஒரு கிலோ நானூற்றி அறுபது கிராமுங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டோட வெயிட் வந்து ஒரு கிலோ நூற்றி இருபது கிராம். சூப்பரான குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. சில்வர் டச் இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்குது. வெயிட் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோங்க, ஒன் கேஜி வருது. பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் டெலிவரிங்க. ஒரு ஃப்ரீயாக ஒரு சொம்பு வந்து ஃப்ரீங்க. எந்த size வாங்கினாலும் ஒரு சொம்பு வந்து ஃப்ரீ. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.